உக்காலி செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கணும். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு கப் தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றியாச்சு. அடி கனமான பாத்திரத்தில் தான் செய்யணும். இரும்பு சட்டி பெருசாக இருக்குது, சின்னதாக இல்லை, அதனால் இதில் வச்சுக்கிட்டேன். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அமுத்திட்டு அமுத்திட்டு பீச்சு விட்டோம்னா தனித்தனியாக பிரிஞ்சிக்கும், உதிரி உதிரியாக. மாவு வெந்துருச்சுனாக்கா சட சடங்கிற சவுண்டு நின்று போயிடும். அப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். நெருப்பு சிம்லேயே இருக்கணும். விறகு அடுப்பில் வச்சாலும் தணல் கம்மியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். செவந்து போகாமல் அடி பிடிக்காமல் இருக்கும்.
2 கரண்டி சர்க்கரை போட்டுக்கிட்டேன். இனிப்பு தேவைங்கிறவங்க கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாம். நான் லைட்டாக போட்டுருக்கிறேன். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் போட்டால் மிருதுவாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சாப்பிட்றணும், ரொம்ப ஆற விடக்கூடாது. அடுப்பு அமைச்சிடலாம். கிராமத்து பலகாரம் உக்காலி ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் அதிகமாக இல்லாமல் சாப்பிட்ற உணவு இது. எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.